Hi friends, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் கேட்ட question, maths question, question number நூற்றி முப்பத்தி ஏழு. சரிங்களா? கொஷின் படிங்க, இங்கிலீஷில் பாருங்கள். Every day fifty five litres of water is sprayed in the garden, water sprayed in three weeks is. சரிங்களா? அதே தமிழில் படிங்க. ஒரு தோட்டத்தில் ஒவ்வொரு நாளும் ஐம்பத்தைந்து லிட்டர் தண்ணீர் தெளிக்கப்படுகிறது எனில் மூன்று வாரத்திற்கு தெளிக்கப்படும் தண்ணீரின் அளவு அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ இங்கே கொடுத்துருக்க டேட்டா ஃபஸ்ட்டு எழுதுவோம். அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த தோட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஐம்பது ஐம்பத்தைந்து லிட்டர் தண்ணி தெளிக்கிறாங்க. சரிங்களா? ஒரு டேக்கு, பர் டேக்கு. சரிங்களா? அவங்க என்ன கேட்குறாங்கன்னா த்ரீ வீக்ஸ்க்கு, அதாவது மூணு வாரத்துக்கு எவ்வளோ தண்ணி வந்து தெ தெளிச்சிருப்பாங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நம்ம ஃபஸ்ட் என்ன பண்ணணும், இந்த வீக்ஸை டேவாக மாற்றணும், அதாவது வாரத்தை நாட்களாக மாற்றணும். ஒரு வாரத்துக்கு வந்து எத்தனை நாள்? ஏழு நாள் நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? Seven days. அப்போ மூணு வாரத்துக்கு அப்போ த்ரீ இன்ட்டு செவன் அப்படின்னு போடணும். த்ரீ இன்ட்டு செவன்னா டுவெண்ட்டி ஒன் டேஸ். சரிங்களா? மூவே இருபத்தொன்னுங்களா? அப்போது டுவெண்ட்டி ஒன் டேஸ் வருது. அப்போ மூணு வாரத்துக்கு எவ்வளோ தண்ணி தெளிக்கணும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது total water, total quantity of water. சரிங்களா? அப்போ ஒரு நாளைக்கு வந்து எத்தனை லிட்ரு? ஐம்பத்தஞ்சு லிட்ரு. ஐம்பத்தி அஞ்சு. மொத்தம் எத்தனை நாள்? இருபத்தொரு நாள், அதாவது மூன்று வாரத்துக்கு. ஓகேங்களா? இருபத்தொரு நாள். இரண்டுத்தையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் என்ன வேல்யூ? அதான் நமக்கு அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அப்போது ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், இந்த ஒன்றை வந்து இந்த ஐம்பத்தஞ்சால் பிரிக்கணும். அப்போ அந்த ஐம்பத்தஞ்சு இப்படியே வந்துடுமா? அதுக்கப்புறம் ரெண்டை வந்து ஐம்பத்தஞ்சால் போனால் நூற்றி பத்து. கரெக்டுங்களா? ஜீரோ ஒன் ஒன். ஓகேங்களா? நூற்றி பத்து. ரெண்டுத்தையும் நம்ம ஆட் பண்ணோம்னா கிடைக்கும் ஃபைவு, அதுக்கப்புறம் இந்த இது ஒரு ஃபைவு, அப்புறம் லெவனு. சரிங்களா? அப்போது எவ்வளோ டோட்டல் வாட்டர்னா தௌசண்ட், அதாவது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு லிட்டர். ஓகேங்களா? ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு லிட்டர் தான் அதுக்கான ஆன்சர். எங்கே இருக்குது? Option A B C D, C தான் அதுக்கான கரெக்டான ஆன்சர். ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தைந்து லிட்டர். ஓகேங்களா? இங்கிலீஷ்லேயும் அதுதான் thousand one thousand one hundred and fifty five litre தான் கரெக்டான ஆன்சர். ரொம்ப சிம்பிளான கொஷின் தான், கரெக்டாக பார்த்துக்குங்க. ஒரு நாளைக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டரு தண்ணி. சரிங்களா? அப்போனா மூணு வாரத்துக்கு, இந்த வாரத்தை நாட்களாக மாற்றணும். ஒரு வாரத்துக்கு ஏழு நாள், மூணு வாரத்துக்கு மூவே இருபத்தொரு நாள். அப்போது ஒரு நாளைக்கு ஐம்பத்தஞ்சு லிட்டர் தண்ணினா அப்போ இருபத்தி ஒன்று இன்ட்டு ஐம்பத்தஞ்சுன்னு நம்ம மல்டிப்ளை பண்ணணும். அப்போ தான் டோட்டல் குவான்டிட்டி ஆஃப் வாட்டர் நமக்கு கரெக்டாக கிடைக்கும். அப்போது ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தஞ்சு லிட்டர் தான் இதுக்கான கரெக்டான ஆன்சர். சரிங்களா? அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சிம்பிளான கணக்கு தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்குமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? மீண்டும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம். Thank you.